அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இன்றைக்கி கொடுவா புளி கருவாடு, கொடுவா கருவாடு புளி போட்டு செய்கிறோம். இது வந்து ஊறுகாய் மாதிரியான ரெசிபி. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கொடுவா கருவாடு எடுத்துருக்கேன். இந்த வார்த்தையெல்லாம் தவறுது. கொடுவா கருவாடு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஸ்டவ்வில் வச்சு நல்லா சுட்டுட்டேன். சுட்டு பண்ணால் ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக நல்லா சுட்டுட்டேன். சுட்டுட்டு ஒரு சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் அதை போட்டாச்சு. அது போட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து மிக்க தேவையான மசாலா பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் தனியா, ஒரு 5 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, புளி நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அந்த நார் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக புளி எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டு எண்ணெய் இல்லாமல் அப்படியே ட்ரையாக ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நான் கருவேப்பிலை போடுறேன். அது கழுவி வச்சது, அதனால் சீக்கிரம் அதை போட்டால் நல்லா வறுபடும். அதுக்கப்புறம் தனியா போடுறேன். தனியா போட்டு கொஞ்சம் நம்ம ஒரு பாதி அளவு, ஏன்னா தனியா கூட லேட் ஆகும் வறுபடுறதுக்கு, அதனால் பாதி கொஞ்சம் வறுபட்டதுன்னு மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பாதி நல்லா கொஞ்சம் வறுபட்டதும் நம்ம வந்து காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். ஏன்னா காஞ்ச மிளகாய் இது வறுபடுற அளவுக்கு அது சீக்கிரம் வறுபட்டு கருத்து போயிடும். அதுக்காக நம்ம காஞ்ச மிளகாவை கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் வறுத்து நல்லாத்தையும் ஓரமாக பண்ணி நடுவில் நம்ம புளியை போட்டுக்கலாம். புளியை போட்டு இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்தோம்னா இது அரைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், கெட்டியாக இருக்காது. அதுக்காக இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து வச்சு இதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடினா மையாக பொடியில் கொரகொரான்னு ஒரு பொடி பண்ணிக்கலாம். நான் ஒரு சுமார் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சுடு தண்ணியிலேருந்து கருவாடு எடுத்து அதை நல்லா 5-6 முறை கழுவி, நிறைய உப்பு இருக்கும்ல, அதனால் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துளி துளியாக அதை நான் உடச்சி விட்டுருக்கேன். ஏன்னா பெரிய பெரிய துண்டாக இருந்தது, அதை உடச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது நல்லா வெடித்ததும் இந்த கருவாடு எடுத்து அதில் போட்டேன். போட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
நல்லா வறுத்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வரட்டும். இப்போ வந்து ஒரு 50 கிராம் பெரிய கட்டி பூண்டு, ஒரு 50 கிராம் இஞ்சி, ரெண்டுத்தையும் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் அந்த கருவாடோட சேர்த்து நல்லா இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் எப்படியும் ஒரு 10 நிமிஷம் இதை வதக்கியிருப்பேன், ஏன்னா அது நல்லா வேகணும். இப்போ வந்து நம்ம மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கேன், நிறையா ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி போட்டிருக்கேன் கலருக்காக. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும், நம்ம கடைசியாக தான் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். நம்ம ருசி பார்த்துட்டு சேர்க்கலாம். இப்போ வந்து மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போது நம்ம பொடிச்சு வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் தான் செம்மையாக வாசனை வந்தது. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையே நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா இதை வதக்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் வெள்ளை வினிகர் சேர்த்துருக்கேன். இது டேஸ்ட்டு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் வெல்லம், நல்லா துருவின வெல்லம் போட்டிருக்கேன். அப்படியே கெட்டி கெட்டியாக போட்டால் அது சீக்கிரம் உருகாது. அதனால் நான் அது நல்லா அதை துருவி போட்டிருக்கேன், அது சீக்கிரம் கரைஞ்சிரும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த கொடுவா புளி கருவாடு முடிஞ்சிருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.